Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு ஒரு பெரிய மிராக்கல். சாயப்பாவுடைய தீவிரமான பக்தர், டிவோட்டி, அவங்க வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்னமோ கமிட்மெண்ட்ஸு அது இதெல்லாம் இருக்கும் இல்லையா, பொண்ணுக்கு தர வேண்டியதெல்லாம் எல்லாமே ஓகே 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 ஓகேன்னு வாக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சில முக்கியமான விஷயங்கள் வந்து அவருக்கு தேவைப்பட்டுச்சு. அது காசு இல்லை. உடனே சாயப்பா கிட்ட, பாபா உன்னை நினச்சி தானே நான் எல்லா விஷயத்தையும் பண்ணேன், ஆனால் இன்னைக்கு நான் இதெல்லாம் செய்யலைன்னா கல்யாணம் நடக்காமல் போயிடும், அப்படியே நடந்தாலும் அது என்னோடய பெண்ணுக்கு நாளைக்கு பிரச்சனையாயிடக்கூடாது, ஒரு மரியாதைக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சே ஆகணும், என்னை தயவு செய்து நீ கைவிட்டுடாத அப்படின்னு கோயிலுக்கெல்லாம் போயெல்லாம் வேண்டல, மனப்பூர்வமாக அவரோட பூஜை ரூமில் போய் வேண்டிக்கிட்டாரா, அழுதுட்டாரா. நீ இருக்கின்ற தைரியத்தில் தான் நான் அத்தனை விஷயத்தையும் செஞ்சேன், ஆனால் இப்போ நான் இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறேன். சம்மந்தி வீட்டில் வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்கிறது, பதில் கூட என்கிட்ட தயாராக இல்லை, அந்த அளவுக்கு நான் ரொம்ப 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 மன அழுத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு. அவங்களோட பெண்ணுக்கும் வயசு ரொம்ப அதிகங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுனா கூட பிரச்சனை கிடையாது. கிட்டத்தட்ட முப்பது பக்கம் அந்த பெண்ணுக்கு வயசு. அப்போது பொண்ணுக்கு வயசும் அதிகமாக இருக்கு, வரனும் வந்திருக்கு, அந்த வரனுக்கு தேதியும் குறிச்சாச்சு, அடுத்த ரெண்டு நாளில் கல்யாணம். அந்த ரெண்டு நாள் வரைக்குமே அவரால் என்ன பண்ணுறது தெரியல. ஈவன் மண்டபம் வரைக்கும் அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ மறுபடியும் மறுபடியும் சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணி, எப்படி மண்டபத்திலையும் அந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு, சாயப்பாவை மட்டுமே கதியாக நினச்சாரு. கடைசியில் அவருக்கு வேற ஒருத்தவங்க பேமெண்ட்டு கொடுக்கறதா உதவி செஞ்சு உடனே போயிட்டு அந்த பேமெண்ட்டை வாங்கி கமிட்மெண்ட்டை முடிச்சிருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான விஷயம், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் சாயப்பா நடத்தியிருக்காருன்றதை நீங்கள் பார்க்கணும்.
இதில் கண்டிப்பாக யாருடைய தவறுகள் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு மனுஷன் தன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் வாக்காக கொடுக்கணும். முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவே கூடாது. அப்படி சொல்லியும் கடவுள் காப்பாத்திருக்காருன்னா இந்த மனுஷன் கதறின கதறல் அது மாதிரி, அழுத அழுக அது மாதிரி. ஸோ தவறுகள் நம்ம பக்கம் இருந்தாலும் தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய குழந்தைங்களை எவ்வளோதான் ஒரு மோசமான குழந்தையா இருந்தாலும் தான் குழந்தை அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குது பாருங்க. அதுதான் தா தாய், பெத்த தாய்க்கும் பெத்த தந்தைக்கும் இருக்கக்கூடிய விஷயம். ஊரே உலகமே சொல்லும் அவனை மோசமானவன்னு, ஆனால் பெத்த தாய் மட்டும் சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரிதான் நம்ம சாயப்பாவும். நீங்கள் அவர்கிட்ட ஒரு தடவை முறையிட்டா, அதை நம்பிக்கையோட முறையிட்டா, உங்கள் மேலே தவறுகள் இருந்தாலும் நீ ஏன் அப்படி சொன்ன, நான் சொல்ல சொன்னேன்னா அப்படின்ற கேள்விகள் அவர் கேட்டாலும் தன்னுடைய குழந்தைய எங்கேயும் தலை குனிஞ்சு இருக்க விடவே மாட்டார். இது சத்தியமான உண்மைகள். ஆனால் இந்த மாதிரி விஷயத்த நம்ம புரிஞ்சிக்கல, நம்ம நிறைய விஷயத்த மறந்து போயிருக்கோம். எதுக்கு இந்த ஒவ்வொரு நாளும் இந்த சாய்பாபாவோட அற்புதத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம இன்னொரு விஷயத்தையும் கற்றுக்கணும் இந்த இடத்துல. உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் பேசணும். எதை முடியுதோ, முடியாத ஒரு விஷயத்த நீங்கள் ஆசைப்படுறதுன்றது உங்களுக்கு அது ஆபத்தாக முடியும். அதே மாதிரி முடியாதுன்ற ஒரு எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. ஆனால் அது எனக்கு இன்னையிலேருந்தே தொடங்கினாதான் அடுத்த வருஷமாவது இது பண்ண முடியும். ஒரு வீடை கட்டுறதுக்கு குறைஞ்சது எட்டுலேருந்து ஒன்பது மாதம் பத்து மாதம் தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுக்கு இன்னைக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அடுத்த ஒன்பதாவது மாதமோ பத்தாவது மாதமோ அந்த வீடு உங்கள் கைக்கு வரும். ரெண்டு மாதத்தில் வீடு கட்டிட முடியுமா? சத்தியமாக முடியாது. நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். ஸோ முடியாதது அப்படின்றது எதுவும் இல்லை. அது இந்த காலத்தில் செய்ய முடியுமா, அது எந்த காலத்தில் செய்ய முடியும்னு நினச்சி அதுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சால் பிரச்சனையே இல்லை. இப்போ இந்த சாய்ராம் வந்து இந்த மேரேஜை வச்சது தப்பு இல்லை. ஆனால் அவங்க என்னென்ன தேவைகள் கேட்குறாங்களோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைமை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அவர் சரி பண்ணி ஜம்முன்னு உட்காந்துருக்கலாம். அப்போது ஒன்று அவர் டைம் எடுத்திருக்கலாம், இல்லை முயற்சி பண்ணாமல் இருக்கலாம், இல்லை முயற்சி பண்ணியிருக்கலாம், அதுக்கு போதுமான டைம் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் இந்த சங்கடத்திலேருந்து சாயப்பா காப்பாற்றினாரா இல்லையா?
எதுக்கு நான் ரெண்டுத்தையும் சொல்றேன்? அற்புதத்தை மட்டும் சொல்றது என் வேலை கிடையாது. சாயப்பாவையும் நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணுன்ற நான். அற்புதம் நடந்தது, அவர் கேட்டாரு, சொல்லி பண்ணாரு, சாயப்பாவோட பெருமைகள் அப்படின்னு சொல்றதுக்காக நான் வரல. சாயப்பா ரொம்ப வயசானவருங்க, அவர் தெய்வமா நினைக்காதீங்க. நம்ம வீட்டுல நல்ல வேலை செஞ்சு களைச்சி போன பெரியவங்க இருப்பாங்க, தாத்தாக்கள். அவங்கள வந்து மறுபடியும் நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து வேலைக்கு போ, எனக்கு இவ்வளோ சம்பாதிச்சு கொடு, அவ்வளோ சம்பாதிச்சு கொடு, டிமாண்ட். பெரியவராக விருப்பப்பட்டு வேலைக்கு போகிறது ஓகே, ஆனால் பெரியவர் எப்படா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவரை மறுபடியும் நம்ம வந்து துரத்தி, நீ மாதம் அன்னைக்கு நாற்பதாயிரம் சம்பாதிச்ச, எனக்கு இன்னைக்கு இருபதாயிரமா சம்பாதிச்சு கொடு, சம்பாதிக்காம வராதுன்னு சொன்னா எப்படியோ அதே மாதிரி நாமளும் சாயப்பாவை வேலை வாங்கக்கூடாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அப்பதான் சாயப்பா கிட்ட நம்ம எல்லா விஷயத்தையும் ஜென்டலாகவே போயிடலாம். நாம இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். என்னப்பா இப்போ அவர் அவர் ஒரு விஷயத்த வந்து இப்போ சொல்கிற மாதிரி நினச்சிக்கோங்க, நீ அங்கே போய் பாருப்பா, எனக்கு தெரிஞ்ச ஆளு தான், உன்னோட தகுதி திறமையை வளர்த்துக்கிட்டு நீ அங்கே போ. அவர் கைட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், சாயப்பா சொன்ன மாதிரி நம்மளோட தகுதியையும் திறமையையும் வளர்த்துக்கிட்டு அங்கே போனால் வேலை கிடைக்கும். எதுவுமே வளர்த்துக்காம அங்கே போயிட்டு சாயப்பா எனக்கு வேலை வாங்கி கொடு, வேலை வாங்கி கொடு, வேலை வாங்கி கொடு, வேலை வாங்கி கொடுன்னா அவர் எப்படி வேலை வாங்கி கொடுப்பாரு? மாட்டாரு தானே. அப்போ நீங்கள் அழுது அடம் பிடிச்சி நீங்கள் கேட்கலாம், அவர் வாங்கி தரலாம். ஆனால் நம்ம எவ்வளோ சிரமப்படுத்துகிறோன்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? அஞ்சு வருஷமாக நான் சாய்பாபாவை இப்படி தான் நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். அவர் எந்த ஒரு இடத்துலையும் அவரை நான் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நான் விரும்பவும் மாட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் நான் அனுப்பின ஆடியோவுக்கு நீங்கள் இன்னும் பதில் கொடுக்கவே இல்லை, அதனால நான் சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணேன், பண்ண உடனே எனக்கு நீங்கள் பதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னுவாங்க. எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஒரு சாதாரண விஷயத்துக்கு போயிட்டு அவங்க போய் சாயப்பா கிட்ட சொல்கிற அளவுக்கு நாம் நடந்துக்கிட்டோமே. க சாய்ராம நான் தப்பு சொல்லல, என்ன நான் அப்படி நடந்துக்கிட்டேனே, அப்படி என்ன நமக்கு வந்து வெட்டி முறிக்கிற வேலை. இந்த ஆடியோவுக்கு மெசேஜ் பண்ணாமல் நம்ம போனது தப்பு தானே.
அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல் எனக்கு வரும். அது மாதிரி நீங்களும் இருந்தீங்கன்னா சாயப்பா என்னைக்கும் உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பார். அவர் இன்னும் நிறைய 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 அறிவுரைகளை வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருப்பார். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இங்கே யாராவது குழந்தைங்களுக்கு கல்யாணம் இன்னும் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. சாயப்பா கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் டெஃபினட்டாக கொடுப்பாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு உண்டான வழிகளை மட்டும் பாருங்கள். உங்கள் பெண்ணுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்வதற்கு ரெடியாக இருங்க. எப்போ வேணாலும் உங்கள் வீட்டில் கதவு தட்டும் நல்ல வரனுக்காக. அதை நீங்கள் பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்கணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.